அதிரசம் பண்ணுற வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு பச்சரிசி எடுத்துக்கணும். பச்சரிசியை நல்லா களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அரிசி நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு காட்டன் ஷால் போட்டு அந்த அரிசியை எடுத்து நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. அது கொஞ்ச நேரத்துலையே ஃபேன் காற்றுலேயே காய வச்சா போதும். அது கொஞ்ச நேரத்துலேயே காஞ்சிரும். நம்ம தொட்டு பார்த்தோன்னா அந்த அரிசி கையில் ஒட்டணும். கொஞ்சம் அந்தளவுக்கு ஈரப்பதம் இருந்தால் போதும். அதை நல்லா ஒரு பாக்ஸ் எடுத்து அதில் போட்டு மிஷினில் கொண்டு போய் அதிரசத்துக்குன்னு சொல்லி நம்ம அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மாவு கூட கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் மிஷின்லேயும் அரைச்சி கொடுப்பாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு தான் இப்போ நம்ம மாவு அளவு எடுக்கணும். மாவு அளவும் வெல்லத்தோட அளவும் எடுக்கணும். 1க்கு 3/4, அதாவது ஒரு டம்ளர் அரிசினா 3/4 டம்ளர் வெல்லம். ஒரு உலக்கு அரிசி மாவுனா 3/4 டம்ளர் 3/4 உலக்கு வெல்லம். அதுதான் கணக்கு. மண்டை வெல்லம் இடித்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சாச்சு. அதுதான் இப்போ அளந்து எடுத்திருக்கோம். அதை நல்லா பாகு காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு பாருங்கள், அளந்து வச்சாச்சு. இந்த வெல்லம் இந்த அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். பாகு காய்ச்சினதுக்கப்புறம் 2 பேர் தேவை. ஒரு ஆள் கிண்டணும், ஒரு ஆள் மாவை போட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிடுச்சுன்னா சரியாக ஊறாது. கிண்டுனதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணும். அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுக்கு, ஏலக்காய், நெய், சோடா உப்பு எல்லாம் கலந்துக்க வேண்டியது தான். போட்டு நல்லா கிண்டியாச்சு. எடுத்து வச்ச அளவு வந்து கரெக்டாக இருந்தது. ஊறினதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து இந்த மாதிரி வாழை இலையில் தட்டி சூப்பராக எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். இந்த அதிரசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா 2 நாள் 3 நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.